இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 25/2/2025 மாசி 13 பிப்ரவரி செவ்வாய்க்கிழமை, துவாதசி, உத்திராடம் நட்சத்திரம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் முயற்சி, ரிஷபம் புகழ், மிதுனம் ஆசை, கடகம் நேர்மை, சிம்மம் நற்செயல், கன்னி நேர்மை, துலாம் உயர்வு, விருச்சிகம் லாபம், தனுசு செலவு, மகரம் வெற்றி, கும்பம் தாமதம், மீனம் உழைப்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.